வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நேற்று அறம் நாடு சேனலில் நம்ம அந்த பட்டிமன்றம் ராஜாவை பற்றி பேசியிருந்தோம். அது பேசினதோட போதும், அதை விட்டுறலாம் அப்படின்னு நினச்சேன். அதை விட வேண்டாம் அப்படின்ற மாதிரி pattimandram raja வந்து ஒரு மொக்கையாக ஒரு விளக்க வீடியோ போட்டிருக்கிறாரு. அது என்ன அது அப்படின்ற விவரங்களை தான் இன்றைக்கி விரிவாக பார்க்குறோம். pattimandram raja மற்றும் பாரதி பாஸ்கர் இருவரும் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அங்கே அட்லாண்டா மா மாநிலத்தில் அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய செஞ்சுருக்கிறாங்க. அதற்கு உண்டான போக்குவரத்து செலவு, தங்குற செலவு, சாப்பாடு செலவு எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எனக்கு நான் ஒன்று சொல்லி ஆகணும், அதை முதல்ல சொல்லிவிட்டு அப்புறமா அடுத்ததுக்கு போகிறேன். எங்கே பார்த்தாலும் நம்ம ஆளுங்க மட்டும்தான் ஒரு லூசுத்தனமான ஒரு வேலை செய்கிறது. இங்கே இருந்து பிரிட்டன் போவாங்க, போயிட்டு ரசம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. இங்கேருந்து சிங்கப்பூர் போவாங்க, சிங்கப்பூர் போயிட்டு அங்கே போயிட்டு சாம்பார் சாதம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. எப்பா எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊர் சாப்பாடை ரசித்து சாப்பிட்டு பழ ப பழகுங்கப்பா. அந்த சாப்பாடை என்றைக்கு சாப்பிட போகிறீங்க? ம் உதாரணத்துக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து சிங்கப்பூரோ மலேசியாவோ எங்கேயோ போயிருந்தார். போயிட்டு ஏதோ ஒரு நேர கண்ட்ரி, எந்த கண்ட்ரின்னு எனக்கு தெரில, பேர் மறந்துருச்சு. அவர் அதை பற்றி போடும்போது போட்டிருந்தார். இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னாங்க, இங்கே வந்து மான் கறி வந்து லீகலாக சாப்பிடலாம் அங்கே, அதனால வாழ்க்கையில் முதல் முறையாக மான் கறி சாப்பிட்டு பார்த்தா அது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். அதுபோல் நீங்கள் போகக்கூடிய பகுதிகளில் அங்கே என்ன மாதிரி உணவுகள் கிடைக்குது, என்ன மாதிரி ஸ்பெஷல் கிடைக்குதுன்னு வாங்கி சாப்பிட்டு பழகுங்க. திருநெல்வேலி போனால் அல்வா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னா பால்கோவா வாங்கி சாப்பிடுங்க. மதுரை போனீங்கன்னா மதுரை மல்லி. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அது போலவே ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கான உணவுன்னு ஒரு சிறப்பான உணவு இருக்கும். அதை விட்டுட்டு நான் அங்கேயும் போய் சிக்கன் பிரியாணி வேணும், பொங்கல் வேணும், வடை வேணும், இட்லி வேணும், தோசை வேணும்னு கேட்டுகிட்டு இருக்காதிங்க, சரியா? அதனால தான் இந்த பிரச்சனையாக ஆரம்பிச்சது. அது மாதிரி வந்த உடனே சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூன்று பேர் கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் எந்த ஊர், நீங்கள் என்ன ஆளுங்கன்னெலாம் கேட்டிருக்கிறாரு ராஜா, சரியா? அப்போது அந்த வந்து நான் கூட முதல்ல என்ன நினச்சேன்னா, இதை போட்டு ரொம்பலாம் போட்டு இப்போ இது விளக்க வேண்டாம், அப்படியே விட்டுறலாம். அதாவது நம்ம ம கொஞ்சம் ஊர் பக்கமாக உள்ள ஆளுங்க அதை அப்படியே கேட்டு கேட்டு பழகி தொலைச்சிருப்பாங்க. சரி ஒளிஞ்சு போகிறாங்க, அந்த புத்தி அங்கே போய் உடலை பாரு அப்படின்றதோட விட்டுருவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு கோபம் வந்தது எதனால்னா, அவர் போட்ட ஒரு விளக்க வீடியோ, அதுதான் தப்பு. நீ ஒரு தப்பு செஞ்சிட்ட, அதை ஒரு சாரி கேட்டு போயிடலாம், சரியா? சிம்பிளாக நான் வேணும்னு கேட்கலங்க, பேச்சு வாக்கில் தெரியாமல் கேட்டுட்டேன், நான் செஞ்சது தப்பு, அந்த சகோதரிக்கு மனம் புண்பட்டிருந்தால் என்னை மன்னிக்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நேர்மையான ஆள். ஆனால் என்ன விளக்கம் சொல்கிறாருன்னா, இந்த நிகழ்ச்சி நடந்தது மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதை கரெக்டாக சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து ஒன்பதாம் தேதி இதை பற்றி ஃபேஸ்புக்கில் போடுறாங்க அப்படின்னு. எப்படி மூணாம் தேதிக்கும் ஒன்பதாம் தேதிக்கும் ரொம்ப நாள் கழிச்சான். அப்போ அந்த வாய்ஸ் மாடுலேஷன்லேயே உன் திருட்டுத்தனம் தெரிஞ்சு போகுது பத்தியா? மிஸ்டர் ராஜா, உங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியும்னு இல்லை, தமிழ்நாடு முழுக்க இப்போ எல்லாருக்கும் பேச தெரியும். பேசுவதற்கு எங்கள் அண்ணா கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். மேடை பேச்சு என்பதே அண்ணா உங்களுக்கு கொடுத்த ஒரு கொடை. அதை பயன்படுத்தி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு புக புகழ் உச்சத்தை அடைஞ்சிருக்கீங்க. அந்த மேடை பேச்சை நம்பி தான் உங்களை கூப்பிட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, அங்கே போய் சாதியை கேட்டீங்க. அது நான் மன்னிக்க தயார். ஏன்னா தமிழக தமிழ்நாடு முழுவதும் எல்லாருமே அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. பெரும்பான்மையான ஆட்கள் கொஞ்சம் மேலே வந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சாலே தனக்கு கீழே இருப்பவர்களாக இவர்கள் யாரை கருதுகிறார்களோ, பணி நியம பணியின் காரணமாக வேலையின் காரணமாக தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலே எந்த ஊர் எந்த ஜாதின்னு கேட்குறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்கன்றது பொதுவாக இருக்கின்ற காரணத்தினால் அதை நான் மன்னிக்க தயாராக இருந்தேன். அதை பற்றி பேச வேண்டான்னு நேற்று அறம் நாடில் பேசும்போது கூட பொதுவாக பட்டிமன்ற பேச்சாளர்கள் எப்படி இருக்கிறாங்க, பொதுவாக எப்படி மக்கள் நடந்துக்கிறாங்கன்ற மாதிரி தான் பேசிட்டு ராஜாவை பற்றி லேசாக தொட்டுட்டு வெளியே வந்துட்டேன். ஆனால் ராஜா இப்போது செய்ததை சத்தியமாக மன்னிக்க முடியாது. மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதுலேருந்து ரொம்ப நாள் கழித்து ஒன்பதாம் தேதி சொன்னாங்களாம். வழக்கமாக ஒன்று சொல்லுவாங்கல்ல, இந்த மீட்டு வந்தப்பெல்லாம் சொன்னாங்களே, அன்னைக்கே கம்ப்ளைண்ட் கொடுக்காம இத்தனை வருஷம் கழித்து ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்றதையும் இதையும் பொருத்தி பாருங்கள். அவங்க வருஷ கணக்கை சொல்கிறாங்க, இவர் நாள் கணக்குக்கே ரொம்ப நாள் கழிச்சான். மூணாம் தேதி நடந்திருக்கு சம்பவம். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆறு நாள், ஆறாவது நாள் போஸ்ட் வந்துருச்சு. ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போஸ்டே வந்தாச்சு. ஆனால் இவர் சொல்கிறது என்ன சொல்கிறார், ரொம்ப நாள் கழிச்சு. அந்த வீடியோவை பாருங்கள், கீழே போயிட்டு நிறைய கமெண்ட், நீங்கள் நல்லவர் தான் சார், அப்படி சார் இப்படி சார். இது உலகத்தில் அப்படி தான் இருப்பாங்க, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து தங்க தாங்கள் வந்து உயர்வாக நினைத்த ஒரு நபரை அவர்களால் மாற்றிக்க முடியாதுன்றதுனால அதுக்கு ச முட்டு கொடுக்க தான் பார்ப்பாங்க. அது மனித இயல்பு. அவங்க அவங்களெல்லாம் நான் குறை சொல்லலை, திருட்டுத்தனம் பண்ணுற ராஜாவை தான் நான் குறை சொல்கிறேன். முதல் க கட்டமே என்னது, ரொம்ப நாள் கழிச்சு. ரெண்டாவது என்ன சொல்கிறாரு, நான் செட்டி நாடான்னு கேட்டேன், செட்டியாரான்னு நான் கேட்கல. இது அடுத்த சால்ஜாப்பு. ஏன்னா அவர் கேட்டது ஒரு நபர்கிட்ட மட்டும் இல்லை, அந்த காரைக்குடி நபர்கிட்ட மட்டும் அவர் கேட்கல, இன்னும் இரண்டு பேர் போயிருந்தாங்க. மூணு பேர்ட்டையுமே என்ன பேர் என்ன சாதின்னு இவர் கேட்டிருக்காரு. கரெக்டாக சரியா? அதை உறுதி செஞ்சிருக்கிறார் அவர். கார்த்திகேயன் மறுபடியும் ஒரு போஸ்ட்டை போட்டு, என் தங்கைக்கு எல்லாரும் அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால நான் இந்த போஸ்ட்டை வந்து நண்பர்கள் மட்டும்தான் பார்க்க முடியுன்ற மாதிரி மறைச்சிட்டேன், மற்ற எல்லாரும் பார்க்குற மாதிரி, அதாவது பொதுமக்கள் பார்க்குற மாதிரி வச்சுருந்ததை நான் ஆப்ஷனை மாற்றி ஒன்லி ஃப்ரெண்ட்ஸுன்னு போட்டு மாற்றி மாற்றிட்டேன். என் தங்கைக்கு தேவையில்லாத அழுத்தம் கொடுக்கிறார்கள், என்ன அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, அவங்க கம்யூனிட்டியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற பெண்கள்லாம் அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்களாம். நீ எதுக்கு தேவையில்லாமல் இதை போய் உங்கள் அண்ணன்ட்ட சொன்ன, இப்போ பாரு நம்ம வந்து கூட்டு வந்த விருந்தினரை அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதாவது என்னென்னா, நம்ம ஊரில் இது ஒரு பெரிய பிரச்சனை, விக்டிம் பிளேமிங். யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலேயே குற்றச்சாட்டை சொல்கிறது. அப்புறம் எப்படி பெண்கள் வந்து சொல்லுவாங்க? ஆறு நாள் கழித்து சொன்னதுக்கு ரொம்ப நாள் கழிச்சுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நேர்மையான நல்லவர் தான் இந்த ராஜா. அந்த வீடியோ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அந்த வரி வரும். இந்த சம்பவம் நடந்தது மூணாம் தேதி, ஆனால் ரொம்ப நாள் கழித்து ஒன்பதாம் தேதி இதை பற்றி முகநூலில் போட்டு இது மாதிரி என் மீது அவதூறு பரப்புகிறார்கள். நீ சாதி கேட்டது உண்மை. அவர் க கார்த்திகேயன் வந்து கடைசியாக சொல்லிட்டார், இதை இதோட விட்டுருவாங்க, என் தங்கையின் கணவர் ஸ்ட்ராங்காக இருக்கார், ஆனால் என் தங்கை வந்து வேணாம் நான் விட்டுரு நான் விட்டுருநான்னு என்னை ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால என் தங்கையின் மனநலத்தை முன்னிட்டு நான் வந்து இந்த விஷயத்தை இதோட விட்டுறேன். ஆனாலும் ராஜா கொடுத்துருக்கிற விளக்கங்கள்லாம் ஏமாத்து வேலை, சம்பவம் நடந்தது உண்மை அப்படின்னு மறுபடியும் அவர் ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு தான் க்ளோஸ் பண்ணியிருக்கார். அப்படியெல்லாம் அவர் வந்து வளவளா கொல கொலான்லாம் போடல. அவர் இதுக்கு மேலே நாங்கள் பதில் சொல்ல விரும்பலைங்க, அவர் நடந்தது உண்மை, அவர் பொய் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அது கேட்டால் விளக்க வீடியோன்னு சொல்கிறாரு அப்படின்னு. இந்த இடத்துல நல்ல த தயவுசெய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நான் நேற்று அறம் நாட்டில் பேசும்போது சொன்னது தான், பெண்கள் வந்து அதிகம் மன்னிக்கும் குணம் கொண்டவர்கள். அதுக்கு பேர் வந்து இழிச்சவாய்த்தனம் இல்லை, சரி ஒளிஞ்சு போகிறான் விடு அப்படின்னு போகிறது. ஏன்னா நமக்கு வேலை இருக்குடா அப்படின்றது தான் அவங்களோட மனப்பான்மை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களால் வந்து குழுவாக இயங்குவது ரொம்ப கஷ்டம். ஆண்கள் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து வேலை செய்ய முடியாது. பெண்களால் ஒரு குழுவாக இல்லாமல் வாழவே முடியாது அவங்களால. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதுன்னு வச்சிங்களா, ஒருத்தர் ஒரு பத்து வருஷமாக ஃப்ரெண்டு, திடீர்னு ஒரு விஷயத்தில் முரண்பட்டு மொத்தமாக அப்படியே அத்துக்கிட்டு போயிடுவாங்க, அதுக்கு மேலே திரும்ப சேரவே மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய அப்படி ஆண்களால் இருக்க முடியும். பெண்களால் அது மாதிரி இருக்க முடியாது. அவங்க வந்து ஒரு குழுவாக மட்டுமே இயங்க முடியும். அப்படியே அவங்க ஒயர் பண்ணப்பட்டது, அவங்க பிரெயின் வந்து it's wired like that. அவங்க வந்து அந்த குழுவிலிருந்து யாரையுமே இழக்க ம மனசு வராது. எதனால சரி பரவாயில்ல விடு, அது சின்ன தப்பு தானே, விட்டுருப்பா, மன்னிச்சு விட்டுறலாம், அப்படியே அதுக்காக நம்ம வந்து அவங்கள ஒதுக்கி வைக்கிறதா வேணாம் அப்படின்னு பெண்கள் பேசுவாங்க. அது பெண்களின் பெருந்தன்மை, அது அவங்களோட பயம்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ ராஜா இந்த வீடியோ போட்டோடனே என்ன ஆகி போச்சு, மற்ற பெண்கள்லாம் நீங்கள் ஏங்க போய் இதெல்லாம் இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இந்த குழு நம்மளை ஒதுக்கிடுமோ அப்படின்னு சொல்லி தான் அந்த நம்ம நண்பரின் சகோதரி வந்து யோசிச்சிருப்பாங்களே தவிர, ராஜா செஞ்சால் செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டாங்க. தன் குழுவோட டைனமிக்ஸை விட்டு வே மீற மனசு வராமல் அந்த குழுவை விட்டு வே வெளியே போயிடுவோமோ அப்படின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் அவங்க வந்து சரி இதை சகிச்சுட்டு போவோம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து பெண்கள் தான் நிறைய விஷயங்களை சகிச்சுட்டு போகிறாங்க பிறந்ததுலேருந்து. அவங்களுக்கு ஏன்னே தெரியாது. வீட்டில் அண்ணன் ஒருத்தன் இருப்பான், இல்லை தம்பி ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு வேற ஒரு சலுகை கிடைக்கும், நமக்கு ஏன் அந்த சலுகை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவாங்க ஒன்றா உட்காந்து. அப்பா அண்ணெல்லாம் சாப்பிட்டு தட்டை அங்கேயே போட்டு எழுந்துச்சு போயிடுவாங்க. அம்மா வந்து இந்த தட்டெல்லாம் எடுத்து நீ சிங்கில் போடும்பாங்க. ஏன் அவங்க சாப்பிட்ட தட்டையும் சேர்த்து நான் ஏன் போடணுன்றது அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த பெண்களுக்கு புரியாது, அந்த குழந்தைங்களுக்கு. ஆனாலும் புரியாமலேயே அதை செஞ்சு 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 இப்படியே சகிச்சுட்டே போயிடுறாங்க. நம்ம வந்து பெண்கள்னா இப்படி தான் இருப்போம் போல இருக்குது அப்படின்னு. இதுதான் பெண் பெரியார் சொன்னது, பெண் ஏன் அடிமையானால்னு புத்தகத்தை வாங்கி படிங்க அப்படின்னு. புரியுதுங்களா? பெரியார்னோடனே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, அவர் கடவுள் மறுப்பாளர், அவர் கடவுள் மறுப்பை தாண்டி பல விஷயம் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நானும் சொல்கிறேன். இதுதான் இந்த பெண்கள் வந்து ஒரு குழுவாக தான் இயங்குவாங்கன்ற காரணத்தினால் அந்த குழு டைனமிக்ஸுக்காகவே அவர்கள் பல விஷயங்களை மன்னிச்சு விட்டுருவாங்க. அப்படி அவர் ராஜாவை மன்னிக்க தயாராகி தன் அண்ணனிடம் சொல்லி அதை விட்டுருமா விட்டுருனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் நம்மளால் அதை விட முடியாது. நமக்குன்னு ஒரு நேர்மையான ஒரு ஸ்டாண்டு எடுத்தே ஆகணும். ரெண்டு விஷயம் சொன்னது ரெண்டுமே பொய். ஒன்று, நான் அவங்களாம் என் குழந்தைங்க மாதிரி, அவங்கள்ட்ட போய் நான் போய் எப்படிங்க சாதியை கேட்பேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் வேறு சிலர் வந்து அவர் கிறிஸ்டியனாக இதுன்னெலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றிலாம் நமக்கு தேவையில்லை. அவர் கிறிஸ்டியனாக இருந்தா என்ன, முஸ்லீமாக இருந்தா என்ன, இந்துவாக இருந்தா என்ன, நாத்திகராக இருந்தா என்ன, எந்த யாராக இருந்தால் என்ன, சாதியை கேட்கக்கூடிய ஒரு சிந்தனை உனக்கு இருக்குன்னா நீ மனுஷனே கிடையாது முதல்ல, சரியா? அப்போது ராஜா சாதியை கேட்டது உண்மை அப்படின்னு மீண்டும் ஒரு முறை அவர் உறுதி செஞ்சிட்டார். அவங்க தங்கை வந்து அதை பெருசுபடுத்த வேணாம் விட்டுருங்கன்ட்டாங்க. இல்லைன்னா அவங்க பதிலுக்கு ஒரு மறுப்பு வீடியோவை போடுங்கன்னு சொல்லி அவர் கணவர் இன்சிஸ்ட் பண்ணுறார். அவங்க கணவர் இன்சிஸ்ட் பண்ணாலும் அவங்க போடுவதற்கு தயாரில்லை. அது அது வந்து அவங்களோட குழு, அந்த குரூப்புக்குள்ளே சலசலப்பை ஏற்படுத்தும். என்னுடைய நண்பர்கள் மத்தியில் எனக்கு தர்ம சங்கடமாக இருக்கும், நான் போட மாட்டேன், இதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை தான் அவர் கார்த்திகேயனும் சொல்லியிருக்காரு, என் தங்கையின் கணவரும் நானும் உறுதியாக இருக்கும் அளவுக்கு என் தங்கை உறுதியாக இல்லை அப்படின்றாரு. அது பெண்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு வந்து தைரியம் இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல வரல. குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டியது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட நண்பர்கள் இதை புரிஞ்சுக்கணும். நாம் வந்து இப்படி விட்டு கொடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கோமே, அப்போ பெண்கள்னால் விட்டு கொடுத்து தான் ஆகணுமா, நமக்கு ஒரு அநீதி நடந்தாலும் அதை பற்றி பேசக்கூடாதா அப்படிங்கிற இடத்துல இருந்து பெண்கள் யோசிங்க அப்படிங்கிறத சொல்லி ராஜாவின் இந்த செயலுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க.
கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.